வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, அன்பின் சங்கமம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். சாந்தா, தண்ணி. வார்த்தைகள் தெளிவில்லாமல் வழுக்கிக் கொண்டே போயின. சாந்தா ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்து மெல்ல சதாசிவத்தின் வாயில் பக்குவமாக ஊற்றினாள். சதாசிவத்துக்கு ஒரு கையும் காலும் எடுக்க வராமல் போயிருந்தன. பேச்சும் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருந்தது. ஒரு காலத்தில் ஸ்டார்ட் ஆக்ஷன் கட் என்று கத்திக் கொண்டிருந்த வாய் இன்று ஏறத்தாழ மௌனமாகிவிட்டது. எழுந்தே நடக்க முடியாது என்கிற அளவுக்கு வந்துவிட்டிருந்தார். சாந்தா திரும்பவும் வந்து ஸ்டூலில் உட்கார்ந்து கொண்டாள். அவர் வைத்தியத்துக்கு பணம் தண்ணீராக செலவழிகிறதே. சம்பாதிக்கிற ஆண்மகன் விழுந்துவிட்டால் குடும்பம் எப்படி ஓடும்? நடக்கவே சதாவின் குடும்பம் சிரமப்பட்டது. அப்படித்தான் நண்பர்கள் சதா சதா என்று செல்லமாக அழைத்து சதா காலமும் கெடுத்தார்கள். வாரத்திற்கு 2 பார்ட்டி, பாட்டில்கள் அப்படி உருளும். சேமித்திருந்தால் காசை கூட இல்லை, அட பாட்டில்களை சேர்த்து வைத்திருந்து காசாக்கி இருந்தாலே பம்மல் பக்கத்தில் 4 கிரவுண்டு வாங்கி போட்டிருக்கலாம். சதாவுக்கு சேமிப்பு என்பதே கிடையாது. சாந்தா ஏதாவது சொன்னால் உடனே சீறி பாய்வார். அந்த பயத்தால் சாந்தாவும் எதுவுமே சொல்வதில்லை. ஆமாம், சொன்னதும் இல்லை. குமார நந்தினியை மாலையும் கழுத்துமாய் இதே வீட்டுக்கு கூட்டி வந்தாரே முன்பு, அப்போதும் கூடத்தான். அவளால் வாயே திறக்க முடியவில்லை. பெற்று வைத்திருக்கும் 3 பெண்களும் 2 பிள்ளைகளும், பிறந்த வீட்டு பொருளாதார நிலையும், முக்கியமாக அண்ணி முந்தானைக்குள்ளே தெரிந்த அண்ணனின் நினைப்பும் அவளை பேச விடவில்லை. அப்பப்பா, ஆடாத ஆட்டமா போடாத சண்டையா? சதாவுக்கு தான் நினைத்தது நினைத்ததுமே நடந்துவிட வேண்டும். பெண்டாட்டி என்பவள் வேலைக்காரியைப் போல கொஞ்சம் வேண்டுமானால் உயர்வு என்று வைத்துக் கொள்ளட்டுமே என்பது அவர் எண்ணம். குரூரமாக கொடுங்கோல் மன்னனைப் போல பல முறை நடந்து கொண்டிருக்கிறார். சாந்தாவின் மனதை கழுகு மாதிரி கொத்தி பிடங்குவது அவருக்கு பிடித்த பொழுதுபோக்கு. திரைப்பட நிருபர்கள் கூடத்தில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். சாந்தா தான் கூல்ட்ரிங்க்ஸ் விநியோகிக்க வேண்டும். அதற்கு நடுவில் ஜாடை காட்டி குமார நந்தினியின் பக்கத்தில் உட்கார சொல்வார். வேண்டா வெறுப்பாக சாந்தா உட்காருவாள். டக் என்று சினிமா பாணியில் இருவருக்கும் நடுவில் வந்து உட்காருவார். சாந்தா ஒரு பக்கமும் குமார நந்தினி மறுபக்கமும் உட்கார்ந்திருக்க இருவர் தோள் மேலும் கைகளை போட்டு இழுத்து அணைத்துக் கொள்வார்.
என் இரண்டு கண்கள் என்று நடிப்பார் வந்திருக்கிற போட்டோகிராஃபர்ஸ். பளிச் பளிச்சென்று கேமரா லைட்டை கண்ணடிக்க வைப்பார்கள். அத்தனை பேர் எதிரில் அப்படி அவர் அணைப்புக்குள் அடங்கி கிடப்பதே பெரிய அவமானமாக இருக்கும் சாந்தாவுக்கு. உடம்பெங்கும் கரப்பான் பூச்சிகள் ஊர்வதைப் போல இருக்கும். தோள் மேலே இறுக்கி பிடித்திருக்கும் அவர் விரல்கள் பாம்பு குட்டிகளாய் பயமுறுத்தும். இத்தனை பேர் எதிரில் இப்படி உட்கார வைக்கப்பட்டிருக்கிற அவலத்தை எண்ணி எண்ணி மனம் குமைந்து போவாள் சாந்தா. அந்த நொடியே எங்காவது ஓடிப்போய் எதிலாவது விழுந்து செத்து போய்விட வேண்டும் போல இருக்கும். பேய்க்கு வாழ்க்கைப்பட்டாயிற்று, இனி பயந்தால் முடியுமா? பெண்கள் பிள்ளைகள் எதிர்காலத்தை நினைத்து பல்லை கடித்து தன் துன்பத்தை விழுங்க பார்ப்பாள். அடுத்த நாள் பேப்பரில் டைரக்டர் சதா அட்டகாசமாக இரண்டு பக்கமும் இருவரை அணைத்து கொண்டிருக்கிற படம் வெளியாகும். குழந்தைகள் வளர வளர அவர் ஆட்டம் குறைந்து விடும் என்று நினைத்தது தவறான கணிப்பாக போய்விட்டது. அவர் மாறவே இல்லை. குமார நந்தினிக்கு தெலுங்கில் அப்போது நல்ல மார்க்கெட். அவள் பணத்தை கொண்டு இன்னும் அமர்க்களமாக வான வேடிக்கைகள் விட ஆரம்பித்தார். குமார நந்தினி முதலில் எதிர்த்தாள், ஆத்திரப்பட்டாள், வாரக்கணக்கில் சண்டை போட்டாள். சதா ரொம்ப சுலபமாக அவளை வழுக்கி கொண்டு வந்து விட்டார். வேறு எப்படி? எல்லாம் அடியும் உதயம்தான். வாயை திறக்க தெரியாத சாந்தாவை போல குமார நந்தினியும் இன்னோர் ஊமையாக 2-3 ஆண்டுகளில் மாறிப்போனாள். அவள் வெறும் நடிகை மட்டுமா? ஒரு குழந்தைக்கு அம்மா வேறு ஆயிற்றே. நான்கையும் யோசித்து பார்க்க வேண்டுமே. வெகுவாக மாறிப்போனாள். இந்த 2-3 ஆண்டுகளும் அவளின் போராட்டத்தை, இடைவிடாத உழைப்பை, வாய்க்கு ருசியாக சாப்பிடக்கூட முடியாத அவலத்தை பார்த்து பார்த்து மெல்ல சாந்தாவும் தான் மாறிப்போனாள். முதலில் வாழ்க்கையை பங்கு போட்டுக்கொள்ள வந்த பரம விரோதியாக கருதியவள் பிறகு அனுதாபத்தோடு பார்க்க தொடங்கினாள். பாவம், இவள் என்ன செய்வாள்? வீட்டில் உழைக்க நான், வெளியில் உழைக்க இவள். இவள் மட்டும் என்ன சுகம் கண்டுவிட்டாள், அடிகளையும் உதைகளையும் தவிர? ஒரு முறை வெளியூர் ஷூட்டிங் முடிந்து வீட்டுக்குள் வந்து 10 நிமிடம் கூட ஆகவில்லை. செக்கில் கையெழுத்து போட சொல்லி அப்படி ஒரு ஆர்ப்பாட்டம். குடி வெறி வேறு. பளார் பளார் என்று அரைந்த வேகத்தில் குமார நந்தினியின் கன்னம் சிவந்து விரல்கள் பதிந்த அடையாளமே தெரிந்தன. காரில் ஏறி பறந்து விட்டார் சதாசிவம். வேறு எந்த புது நடிகை வந்து விழுந்திருக்கிறாளோ வலையில்? வீட்டில் அவர்கள் இருக்கும் பகுதிக்குள் காலை கூட வைத்ததில்லை சாந்தா. குழந்தைகளும் அங்கே போய்விடக் கூடாது என்பதில் எச்சரிக்கையாகவே இருந்தாள். அப்படிப்பட்ட சாந்தா பரிதாபம் தாங்காமல் உள்ளே மெதுவாக அடி எடுத்து வைத்தாள். கலைந்த கூந்தலும் கன்றி போன கன்னமும் அழுது அழுது சிவந்து போன கண்களுமாய் குமார நந்தினி படுக்கையில் துவண்டு கிடந்தாள்.
பாவம், எப்போது சாப்பிட்டாளோ, எந்த ஊரில் ஷூட்டிங் முடித்து விட்டு வருகிறாளோ? அருகில் போய் அவளை தொட்டு திருப்பினாள் சாந்தா. திரும்பி பார்த்த குமார நந்தினியின் கண்களில் ஆச்சரியத்தின் எல்லை. யார் யார் வந்து என்னை தொடுவது? ஓ, இவர்களா? திடுக்கிட்டவளா எழுந்து நின்றாள். வாமா, சாப்பிடுவே. அக்கா, அக்கா வந்து. நீ ஒண்ணுமே பேச வேண்டாம். உன் தப்பு என்ன இருக்கு? எப்படியோ நீயும் தான் ஏமாந்து போயிட்டு இருக்க. என்ன செய்யறது? வா, வந்து ஒரு வாய் சாப்பிடு. குமார நந்தினி படுக்கையில் விழுந்து கதறி கதறி அழத் தொடங்கினாள். அவள் பாட்டுக்கு போய் டைனிங் டேபிளில் இருப்பதை போட்டு சாப்பிட்டு விட்டு போய் விடுவதுதான் பழக்கம். குமாரி, வாமா. ராஜமந்திரியில் மூக்கும் மொழியுமாக பிறந்த போதே தாய்க்காரி வைத்த பெயர்தான் குமார நந்தினி. மகளை அன்பாக அழைக்கும் போது இப்படித்தான் குமாரி குமாரி என்று குழைய குழைய அழைப்பாள். ஏன் இறக்கும் போதும் குமாரி என்கிற அலறரோடுதான் இறந்து போனாள். அந்த பாசமிக்க அம்மாவின் அழைப்பை இப்போது பல ஆண்டுகளுக்கு பிறகு சாந்தாவின் குரலில் கேட்டபோது உடைந்தே விட்டாள். அக்கா, அக்கா, அவரு. நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்க. என்னம்மா பண்றது? உலகத்துல ரொம்ப பெண்கள் இப்படித்தான் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தலை விதிமா. ஆதரவாக குமார நந்தினியின் தோளை தட்டி கொடுத்தாள். இறந்துவிட்ட தங்கையின் நினைப்பு வந்தது. சாந்தாவின் மடியில் முகத்தை புதைத்து கொண்டு 10 நிமிடம் போல கதறி கதறி அழுத போது மனக்கலக்கம் குறைந்தாற் போல இருந்தது குமார நந்தினிக்கு. இருள் குகையில் மாட்டிக்கொண்டவளுக்கு ஒளி வெள்ளம் தென்பட்டதை போல ஒரு பரவசம். இப்போ என்ன சண்டமா குமாரி? எதுக்கு அவர் அப்படி எகிறிட்டு போறாரு? எரிச்சலுடன் கேட்டாள் சாந்தா. அக்கா, போன வாரம் 1,00,000 ரூபாயை அவர் பேர்ல போட சொன்னாரு. சொந்த படம் எடுக்கிறாராம். சும்மா ஒரு சாக்கு. இன்னைக்கு திரும்பவும் செக்கில கையெழுத்து போட சொல்லி கேவினாள். இத்தனை சம்பாதித்த இவள் என்ன கண்டாள்? 4 பேருக்கு நடுவில் ஆடி பாடி அவலப்பட்டு வந்து நின்றால் இப்படி ஒரு சோதனை, இப்படி ஒரு நச்சரிப்பு, எந்த நேரமும் பணத்தை கொடு பணத்தை கொடு என்ற ஒரே தொந்தரவு. சாந்தா ஒரு மனிதாபிமானமுள்ள பெண்ணாக சிந்தித்தாள். இங்கிருந்து பார்த்தாலே அடுத்த அறையில் குமார நந்தினியின் குழந்தை சிவகுமாரன் தூங்கிக் கொண்டிருப்பது தெரிந்தது. 8 மாதம் இருக்கும் சிவகுமாரனுக்கு. அதெல்லாம் பிரமாதமாக பத்திரிகைகளை கூப்பிட்டு பேட்டி கொடுத்து முடித்து விட்டார். சதாசிவத்தில் பாதியும் குமார நந்தினியில் பாதியுமாக குழந்தைக்கு ஒரு பெயரை தயாரித்தார். அந்த ஜம்பம் சவடாலில் எல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. அவனை ஆசையாக ஒரு நாள் கூட தூக்கி கொண்டதில்லை. எந்த குழந்தையைத்தான் தூக்கி இருக்கிறார்? சாந்தா போய் அவனை தூக்கி கொண்டு வந்தாள்.
இவனை பாரு குமாரி, உன் கண்ணை தொடச்சுக்கிட்டு சாப்பிடவாமா. என்னை உன் அக்காவா நினைச்சுக்கோ. வா வாமா. இடுப்பில் பிள்ளையை இடுக்கிக் கொண்டு அவளை அணைத்தபடி அழைத்து போனாள் சாந்தா. அப்போதைக்கு அப்போது வரும் கேவலை அடக்கிக் கொண்டு அவள் மோர் சாதத்தை பிசைந்து சாப்பிட்ட போது ஒரு தாயின் கனிவோடு பார்த்து கொண்டிருந்தாள் சாந்தா. அன்று இடுப்பில் ஏறிக்கொண்டவன்தான் சிவகுமாரன். அம்மாவுக்கு பயந்து அவனிடம் போகாமல் இருந்த சாந்தாவின் குழந்தைகள் அம்மாவே விரோதம் பாராட்டவில்லை என்றதும் சுலபமாக சித்தியிடமும் தம்பியிடமும் ஒட்டி கொண்டார்கள். உன்னோட பிரச்சனையே என்னால சமாளிக்க முடியாதுதான். ஆனா ஒரு விதத்துல உனக்கு ஒத்தாசையா இருக்க முடியும். இந்த சிவகுமாரனை இனிமே நான் பாத்துக்கிறேன். இவனை பத்தின கவலையே இல்லாம நீ பாட்டுக்கு உன் நடிப்ப கவனி. என்னை யாரோன்னு நினைக்காத, சொந்த அக்காவா நினைச்சுக்கோ. குமாரி அழுதாள். அவளுக்கு கிளிசரின் தேவைப்படவில்லை. சொன்னது போலவே எல்லா வகையிலும் அக்காவாகவே நடந்து கொண்டாள் சாந்தா. ஒரு முறை சதா அடிக்க வந்தபோது குறுக்கே புகுந்து தடுத்தாள். உடம்பு சரியில்லாமல் தவித்த போதும் ஷூட்டிங் போக சொன்ன கணவனை புழுவை பார்ப்பது போல பார்த்துவிட்டு குமார நந்தினியை கொண்டு போய் நர்சிங் ஹோமில் சேர்த்தாள். இத பாரு குமாரி, இவன் பேருக்கு மாசா மாசம் 1000 ரூபாய் போட்டுக்கிட்டு வா பேங்க்ல. எல்லாத்தையும் அவர் வான வேடிக்கை விடுறதுக்கு அனுமதிக்காத. இடுப்பிலே சிவகுமாரன் ஆனந்தமாக உட்கார்ந்திருந்தான். அவனுக்கு சாந்தாதான் அம்மா. குமாரியை மம்மி என்று அழைக்க ஆரம்பித்திருந்தான். நன்றாக கொழு கொழுவென்று மாறியிருந்தான். சாந்தாவின் வார்த்தைகளை கேட்ட குமாரி கலங்கி போனாள். அவள் பார்வையில் என்னை புரிந்து கொள்ளவில்லையே இன்னும் என்கிற ஏக்கம் தெரிந்தது. அக்கா, அப்படிப்பட்டவளாவா என்னை நீங்க நினைக்கிறீங்க? இங்க பாருங்க. உள்ளே போய் 6 பாஸ் புத்தகங்களை எடுத்து போட்டாள். சாந்தாவின் குழந்தைகள் ஐவருக்கும் தன் மகனுக்குமாக கணக்கு தொடங்கியிருந்தாள். 60 மாதங்களுக்கு மாதம் 300 ரூபாய் என்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. சாந்தாவின் கண்கள் இப்போது கலங்கி தவித்தன. என்னை மன்னித்து விடேன் என்று அவள் பார்வை குமார நந்தினியை கெஞ்சி கேட்டது. அம்மா குமுறினார் சதா. சாந்தா எழுந்து போய் பார்த்தாள். படுத்தே இருப்பதால் முதுகு பக்கம் தசை ஊன்றி ஊன்றி அந்த இடத்தில் புண் வந்திருந்தது. முழு பலத்தையும் பயன்படுத்தி தூக்கி சாய்ந்த நிலையில் உட்கார வைத்தாள். புண்களுக்கு மருந்து தடவி விட்டாள். குமார நந்தினியின் புன்னகை பூக்கிற முகம் போட்டோவில் சந்தன நிறத்தில் மின்னியது. சதா ஜாடையும் குழறலுமாக சாந்தாவை கேட்டார். எங்க குமாரி? ஆ, குமாரியா அவுடோர் போயிருக்கா. எங்க?
ஊரா கோபிக்கு. தலையை ஆட்டிக்கொண்டார் சதா. இந்த 2 ஆண்டுகளாகத்தான் அம்மா ரோல் செய்கிறாள் குமாரி. இந்த 15-16 ஆண்டுகளில் 3 பெண்களும் கல்யாணமாகி போயிருந்தார்கள். வீட்டில் பையன்களும் பழைய ஷீல்டுகளும் மட்டுமே மிச்சம். சிவகுமாரன் வந்து நின்றான். +1 படிக்கிற பையன். சிவா, உங்க மம்மி எப்ப வரா? சதா கேட்டார். சிவகுமாரன் வியப்புடன் திரும்பினான். சாந்தா முன் வந்தாள். சிவாவுக்கு தெரியாது. குமாரி வர எப்படியும் இன்னும் ஒரு வாரம் ஆகுமாங்க. அம்மா. என்ன சிவா, வாடா, சாதம் போடுறேன், சாப்பிட்டுட்டு கிளம்பு. அம்மாவை தொடர்ந்தான். என்னடா பெட்டி இது? அம்மா, வந்து வந்து மம்மி. அதுக்கும் இதுக்கும் என்ன? இல்லம்மா, மம்மி வீட்டை விட்டு போயிட்ட அவமானம் உங்களை பாதிக்கலையா? அப்பா கிட்ட கூட நீங்க சொல்லலையா? சாந்தா சிவகுமாரனை அருகில் இழுத்து அணைத்து கொண்டாள். சிவா, உனக்கு எதுக்கு இந்த கவலை எல்லாம்? தன்னோட சுகம் பெருசுன்னு நினைச்சுட்டதால தானே மம்மி ஓடி போயிட்டாங்க. புருஷன்காரன் படுத்த படுக்கையில பொறுப்புள்ள பொம்பளையானா இப்படி செய்வாங்களா? தோ, எந்த ஊர்ல எங்க ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள பத்தி நீங்க அப்பா கிட்ட மறைக்கிறது எந்த விதத்துல நியாயம்? பளீர் என்ற ஒரு அறை அவன் கன்னத்தில் விழுந்தது. குமாரிய பத்தி பேசுறியா? பெத்தவளை பத்தி ஒரு பிள்ளை இப்படி பேசலாமா? சீ! ஏன் பேசக்கூடாதுமா? அவங்க எவன் பின்னாடியோ ஓடி போகலாம், நான் பேசக்கூடாதா? எவன் பின்னாடியோ ஓடி போறவளா இருந்தா எப்பவோ போயிருப்பாடா. சிவா, நீ சின்ன பையன், உனக்கு தெரியாது. உங்க மம்மி மனசு குழந்த மனசுடா. அவளால அப்பாவுக்கு இப்படி வந்துட்டதை தாங்கிக்க முடியல. இந்த கோலத்துல அவரை பாக்குறதே அவளுக்கு வெறுப்பா இருக்குது. அவளுக்கும் சான்ஸ் குறைஞ்சு போச்சு. வருஷத்துக்கு ஒன்னோ ரெண்டோ, வருமானமும் நிச்சயம் இல்லை. நம்ம வீட்டில் உன் ஒரு அண்ணன் தான் சம்பாதிக்கிறான். ஒரு அண்ணன் நீ படிச்சுக்கிட்டு தானே இருக்கீங்க. செலவோ எக்கச்சக்கம். உன் மம்மி மனசு குழம்பி போயிட்டா. மன நிம்மதி தேடி எங்கேயோ போயிருக்கா. எவன் பின்னாடியும் போகலப்பா அவ. ஒரு பொம்பளை அப்படி போகலாமாமா? சிவா, சித்தார்த்தன் காட்டுக்கு போனான். எத்தனையோ வருஷம் பொறுத்து கௌதம புத்தரா நாடு திரும்பினார். அதே ஒரு பொம்பளை போயிட்டு சில வருஷம் பொறுத்து வந்திருந்தா ஊர் உலகம் ஏத்துக்குமா? புத்தரே வேண்டாம், நம்ம ஊர்ல எத்தனையோ பேரு ஊரை விட்டு ஓடிடுறாங்க. 10 வருஷம் கழிச்சு வந்தாலும் சந்தோஷமா ஒத்துக்குது சமுதாயம். ஆனா ஒரு பொம்பளை 10 நிமிஷம் போயிட்டு வர முடியுமா? சிவா மௌனமாக நின்றான். யாரா இருந்தாலும் நியாயமா பேசணும். உங்க அப்பா ரொம்ப நேர்மையா ரொம்ப நீதியா நடந்துகிட்டாரா? அவர் போக்க ஒரு நிமிஷம் நீ கண்டிச்சிருக்கியா? நானும் உங்க அம்மாவும் எவ்வளவு வதப்பட்டிருப்போம், உடம்பாலையும் மனசாலையும் எவ்வளவு அவமானங்களை சுமந்திருப்போம். எங்க சார்பில் ஒரு நிமிஷம் நீ நினைச்சு பார்த்திருப்பியா? இல்ல, பார்க்க மாட்ட. காரணம், உன் கண்ணோட்டமும் ஒரு ஆணோட கண்ணோட்டம்தான் சிவா.
அம்மா கேவி கேவி அழுவதை பார்த்து சிவாவுக்கும் கண்ணீர் கரை புரண்டு வந்தது. பெரியவன் வேக வேகமாக உள்ளே வந்தான். மா மா. என்னப்பா? அம்மா, சித்தியை ரிஷிகேஷ்ல பார்த்தானாம் என் ஃப்ரெண்டு. பத்திரமா அவங்கள கூட்டிக்கிட்டு வரேன்னு தந்தி அடிச்சிருக்கான். மகிழ்ச்சியோடு கூறிவிட்டு ஓடினான். பாத்தியா, குமாரி கங்கையில குளிக்க போயிருக்கா. கோபத்துல விழுந்துட்டான்னு அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டியே. சரி சரி, பெட்டியை ஏன் எடுத்து வச்ச? மம்மி அவமானம் உண்டாக்கிட்டாள்னா நீயும் எங்கேயாவது போயிடலாம்னு நினைச்சிட்டியா? பைத்தியக்காரா, போய் போய் வேலையை பாரு. கிளம்பினான் சிவா. இந்தா சிவா, நல்ல செய்தி கிடைச்சிருக்குது. போய் சுவாமிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அடுத்த வேலையை கவனி. சடக்கென்று அவள் காலில் விழுந்து வணங்கிய சிவகுமாரன் அவளை கட்டிக்கொண்டு அழ ஆரம்பித்தான். அவன் தலையை கோதிவிட்டு எழுப்பி நிற்க வைத்த சாந்தாவின் கண்களிலும் கண்ணீர். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.